அண்மை செய்தி. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஜூன் 2023 அன்று பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது புழல் சிறையில் இருந்து வருகிறார். தற்பொழுது அவர் தனது வழக்கில் ஜாமீன் கோரி 50 முறைக்கு மேல் பார்த்தோமேனால் உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் நாடியிருக்கிறார். பல்வேறு காலகட்டத்திலுமே அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு காவல் தொடர்ந்து நீடிக்கப்பட்டு வந்தது. 50 முறைக்கு மேல் அவர் தொடர்ந்து நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் 26ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் இன்று அந்த வழக்கு விசாரணை வந்தது. வழக்கு விசாரணையின் பொழுது 2 நிமிடங்களில் தற்பொழுது அவருக்கான அந்த தீர்ப்பானது வாசிக்கப்பட்டு அவருக்கு தற்பொழுது பார்த்தோமேனால் பிணை வழங்கி, அதாவது நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்ச நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு பிணை கிடைத்ததற்கு 2 காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிறார் என்பதும், வழக்கு விசாரணை நிறைவடைய நீண்ட காலம் ஆகும் என்பதும், அதாவது இந்த 2 காரணங்களையும் சேர்த்துதான் நீண்ட நாட்களாக ஒருவர் விசாரணை என்ற பெயரில் சிறையில் தொடர்ந்து வைத்திருக்க முடியாது என கூறி உச்ச நீதிமன்றமானது பிணை வழங்கி தற்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிபந்தனை ஜாமீனில் பல்வேறு முக்கிய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 25 லட்சம் ரூபாய் உத்தரவாதத்துடன் இருவர் தர வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று சாட்சியங்களை கலைக்கவோ அல்லது சந்தித்து பேசவோ கூடாது என்றும் உத்தரவிட்டிருக்கிறது. அவர் நிபந்தனை ஜாமீன் விதிக்கப்பட்டிருப்பதனால் அவருடைய பாஸ்போர்ட்டை பார்த்தோமேனால் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் அவர் ஒப்படைக்க வேண்டும். அதே போன்று திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை 2 தினங்கள், வாரத்தில் 2 தினங்களில் சம்பந்தப்பட்ட அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி அவர் கையொப்பமிட வேண்டும். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தேவையில்லாமல் வாய்தா வாங்கக்கூடாது என்று பல்வேறு நிபந்தனைகளை விதித்து தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த நிபந்தனை ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக பதவியேற்பதற்கு எந்த ஒரு தடை இல்லை என்றும் பார்த்தோமேனால் சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த உச்ச நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் NR Ilango அவர் பார்த்தோமேனால் ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கிறார். அவர் பார்த்தோமேனால் செந்தில் பாலாஜி வழக்கில் ஆஜராகி அவர் தொடர்ந்து இந்த வழக்கை விசாரணையில் செந்தில் பாலாஜி தரப்பிற்காக போராடி தற்பொழுது பிணை பெற்று தந்திருக்கிறார். அவர் குறிப்பிடும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்பதற்கு எந்த ஒரு தடையோ அல்லது நிபந்தனையோ விதிக்கப்படவில்லை. இதனால் அவர் கூடிய விரைவில் அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிபந்தனை ஜாமீனின் நகல் கிடைத்தவுடன் அது புழல் சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் வழங்கப்படும். அவர் இன்று மாலை அல்லது நாளை காலை வெளிவருவதற்கான அனைத்து வித ஏற்பாடுகளும் தற்பொழுது செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுகவினர் புழல் சிறை வாசலிலே அவரை வரவேற்பதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளையும் தற்பொழுது எடுத்து வருகின்றனர். பிணை கிடைத்ததற்கு பின்பு அவர் நேரடியாகவே முதல்வர் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்கள் பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்று பல்வேறு முக்கிய நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றன. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி செல்ல இருக்கிறார். அவர் டெல்லி சென்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேச இருக்கிறார். தமிழகத்தின் பல்வேறு திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் கோரியிருக்கிறார். அதே போன்று சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாவது கட்டத்திற்கும் நிதி கேட்டு பெற இருக்கிறார். அவர் சென்னை திரும்பியதற்கு பின்பு பார்த்தோமேனால் அமைச்சரவை மாற்றமும் நிகழக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது. இதில் செந்தில் பாலாஜிக்கு முக்கிய இலாக்கள், அதாவது மீண்டும் மின்சாரம், மதுவிலக்கு துறை ஒதுக்கப்பட இருப்பதா அல்லது வேறு ஏதேனும் துறைகள் மாற்றி அளிக்கப்பட இருக்கிறதா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போன்று துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் பொறுப்பேற்பார் என்று பல்வேறு நாட்களாகவே ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். இதனால் விரைவில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்களும் பதவியேற்க இருக்கிறார்கள். அதே போன்று ஒரு சில முக்கிய துறைகளின் அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த துறைகள் மாற்றி வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது நிபந்தனை ஜாமீன் கிடைத்திருப்பதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் உடனடியாக சிறையிலிருந்து வெளிவர இருக்கிறார். கீதா.